ஹலோ நண்பர்களே, welcome to Beyond Facts. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்டிங்ஷன் ஆஃப் Dinosaurs. ஒரு காலத்தில் இது டைனோசர்களின் பூமியாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்கிற மாதிரியே டைனோசர்கள் வாழ்ந்து வந்துச்சு. ஆனால் கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாமே தலைகீழாக மாறி மொத்த டைனோசர்களும் இந்த பூமியிலிருந்து அழிக்கப்பட்டுச்சு. டைனோசர்களின் அழிவுக்கு காரணமாக அமைந்தது ஒரு ஆஸ்ட்ராய்டு, அதாவது தமிழில் விண்கல். ரொம்ப பெரிய விண்கல். அழகா இருந்த உலகம் சில மணி நேரத்தில் அலங்கோலமாக்கப்பட்டுச்சு. 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது டைனோசர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம், அதுக்கும் முன்னாடி 100 மில்லியன் வருடம் நடந்த சில நிகழ்வு கோடிக்கணக்கான சிறுகோள் கொண்ட ஆஸ்ட்ராய்டு பெல்ட் செவ்வாய் வியாழன் கிரகத்துக்கு மத்தியில் 320 கிலோமீட்டர் தூரத்தில் எல்லாம் ஒரே பாதையை நோக்கி போய்கொண்டிருந்தது. ஒன்றை தவிர அந்த பாறை மட்டும் குறுக்கு திசையில வேறொரு பாதை வழியா போகுது. சுமாரா 65 கிலோமீட்டர் அகலத்துல இருந்த அந்த கல் மணிக்கு 35,000 கிலோமீட்டர் வேகத்துல இன்னொரு பெரிய பாறை மேல மோதுது. அதுல இருந்து வர 10 கிலோமீட்டர் அகலத்துல ஒரு கல் 100 மில்லியன் வருடங்களுக்கு பிறகு இந்த கல் சரித்திரத்தையே மாற்றப் போகுது. அது டைனோசர் பூமியை நோக்கி வருது. பலமுறை பூமியை காப்பாத்தின சந்திரன் இந்த முறை பூமியை காப்பாற்றும் நிலையில சரியான நேரத்துல சரியான இடத்துல இல்லை. ட்ரில்லியன் டன் எடை கொண்ட இந்த ஆஸ்ட்ராய்டு பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. பூமியை நெருங்கினதும் புவியீர்ப்பு விசைனால மணிக்கு 72,000 கிலோமீட்டர் வேகத்துல பூமியுடைய வான்மண்டலத்தை அடையுது. பூமியுடைய வாயு மண்டலத்தை அடைஞ்சதும் ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டதுனால அந்த ஆஸ்ட்ராய்டு ஒரு நெருப்பு கொழுந்து விட்டு எரியிற ராட்சத பந்தா மாறி மெக்சிகோவில் இருக்கிற யுகாட்டன் பெனிசுலாவில் நேரா 30 டிகிரி கோணத்துல விழுந்தது. இந்த தாக்கத்தால 100 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுத்தி வெப்பம் 300 டிகிரி செல்சியஸுக்கு கூடி சுத்தி இருக்கிற எல்லா டைனோசர்களும் அழிக்கப்பட்டுச்சு. சிறுகோள் விழுந்த தாக்கத்தால பாறைகள் சிதறி மேல் நோக்கி போச்சு. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால மேலே போன பாறைகள் திரும்ப பூமியை நோக்கி இழுக்கப்பட்டு நெருப்பு பந்தா மாறி திரும்ப பூமியை நோக்கி வந்துச்சு. ஆஸ்ட்ராய்டு விழுந்த தாக்கத்தினால பூமியில 11.1 ஹெக்டேர் அளவிலான கொடுமையான நிலநடுக்கம் வந்துச்சு. அதன் பின்பு விண்கல்லின் தாக்கத்தினால சூறாவளி காற்றும் வந்தது, பூமியை தாக்கியது. மொத்த டைனோசர் இனமும் அழிக்கப்பட்டுச்சு. டைனோசர்களின் காலம் முடிவுக்கு வந்துச்சு. இந்த தூசியும் புழுதியும் சரியாகி பூமி பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு பல ஆண்டுகளாச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக பூமி பழைய நிலைமைக்கு மாற பல மில்லியன் ஆண்டுகள் ஆச்சு. இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் பல கோடி வருடங்களாக பல பரிணாம வளர்ச்சியை கண்டிருக்கிறது. எனவே இயற்கையை காப்போம், வருங்கால சந்ததியருக்கு கொடுப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள பியாண்ட் ஃபேக்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப்.